புகையிரத சேவைக்கு கடந்த 35 வருடங்களாக ஒரு பக்கம் பல்வேறு இன்னல்களை சந்தித்திருக்கின்றது. 35 வருடங்களுக்கு முன்னர் இருந்த சேவைகள் இன்னும் தொடரப்படாமல் இருக்கின்றது. அதில் ஒன்று தான் இன்றைக்கு இந்த பார்சல் கவுண்டர். அப்போ அந்த பார்சல் கவுண்டரை இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதன் மூலமாக இன்றைக்கு இங்கு இருக்கின்ற பொருட்களை தென்னிலங்கைக்கு அல்லது ஏனைய பிரதேசங்களுக்கு அனுப்புவதற்கு ஏதுவான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த சூழல் காரணமாக இன்றைக்கு புகையிரத சேவைக்கும் புகையிரத நிலையத்திற்கும் காங்கேசன் துறைக்கும் ஒரு பொக்கிஷமான காலத்தினுடைய உருவாகின்ற ஆரம்ப அடித்தளம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறிக்கொண்டு, அதே போன்று இன்றைக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நிச்சயமாக நாங்கள் பல்வேறு சபைகளில் இன்றைக்கு தீர்மானகரமான சக்தியாக இருக்கின்றோம். அதன் பொழுது இன்றைக்கு பல்வேறு தரப்பினர் வந்து எங்களோடு பேசுகின்றார்கள், உரையாடுகின்றார்கள், எங்களை அன்பாக பார்க்கின்றார்கள், ஆதரவாக பார்க்கின்றார்கள், லவ்வாக பார்க்கின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். ஆனால் இதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், தேர்தலுக்கு முன்னர் இவர்கள் அனைவருமே அணிதிரண்டு ஊரணியில் இருந்து கொண்டு எங்களுக்கு எதிராக, தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக, எங்களுடைய குமரனுக்கு எதிராக, எங்களுடைய ரஜீவனுக்கு எதிராக, குறிப்பாக எங்களுடைய கபிலனுக்கு எதிராக பாரிய அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்ட நபர்கள், அவர்களை தூற்றிய நபர்கள் இன்றைக்கு அதே கபிலனிடம் வந்து கேட்கின்றார்கள், எங்களுக்கு ஆதரவு தருகின்றீர்கள். நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் இந்த இடத்தில் நாங்கள் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் உருவாக்கப்பட போகின்ற எந்த ஒரு உள்ளூராட்சி சபைகளுக்கும் இடையூறாக நாங்கள் இருக்க மாட்டோம். ஒன்று. அதே நேரத்தில் கடந்த காலத்தில் எங்களை தூற்றிய அதே நேரத்தில் அந்த தூற்றத்தின் மூலமாக தமிழ் மக்களுடைய தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்ட, இனவாத ரீதியாக தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்ட எந்த ஒரு அணியோடும் நாங்கள் சேருவது இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். அதே நேரத்தில் ஒரு சில பிரதேச சபைகளில் நாங்களும் ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்து வருகிறோம்.
யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வர் தெரிவின் போது முதல்வர் வேட்பாளராக கபிலன் நிறுத்தப்படுவார். தேசிய மக்கள் சக்தி.
நிச்சயமாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் யாழ் மாநகர சபையில் நாங்கள் போட்டியிடுவோமாக இருந்தால் நிச்சயமாக அதனுடைய எங்களுடைய முதன்மை வேட்பாளர், முதல் வேட்பாளர் வேறு யாரும் கிடையாது, கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்கள் தான். நன்றி.